அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் எந்த காலகட்டம் அமையும், ஒரு சில கிரக சேர்க்கைகளையும் யோகங்களும் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அந்த யோகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் நமக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை தரும், யோகங்களை தரும். கிரகங்கள் பலமாக இருக்குது, லக்கண அடிப்படையில் கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, வர்க்கோத்தமம் கூட பெற்றிருக்கு. ஆனாலும் வாழ்க்கையில் ரொம்ப நான் கஷ்டப்படுறேன். ரொம்ப பலவீனமான அமைப்பில் 6, 8, 12ஆம் இடங்களில் போய் கிரகங்கள் மறைந்து விடுகிறது. 6, 8, 12ஆம் இடங்களில் கிரகங்கள் மறைந்த கிரகங்கள் அந்த ஜாதகனுக்கு வந்து ராஜயோகத்தை தருகிறது. இது எப்படி எந்த கணக்கில் எந்த அடிப்படையில் இந்த மாதிரி யோகங்கள்லாம் செய்துன்னு பார்க்கும்பொழுது, பலமான கிரகங்கள், ஆட்சி உச்சப்பட்ட கிரகங்கள், லக்ன அடிப்படையில் நல்ல பலமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த ஜாதகனுக்கு சில லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பையும், 6, 8, 12ஆம் இடங்களில் கிரகங்கள் போய் மறைந்திருந்து அந்த கிரகங்கள் பல நூறு கோடிகளை அள்ளித்தருது. உச்சப்பட்ட கிரகத்துக்கும் கெட்டு போயிடுச்சு நம்ம நினச்சிருக்க கிரகத்துக்கும் தசைகள் வரும்பொழுது எப்படி யோகம் செய்யுது? இப்போ பொதுவாகவே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே அந்த திசை வரப்போகுது. ஒருத்தவங்களுக்கு சுக்கிர திசை 20 வருஷம் நடக்குது, சூரிய திசை ஒரு 6 வருஷம், புதன் திசை ஒரு 17 வருஷம், சனி திசை ஒரு 19 வருஷம். இந்த 19 வருஷம் நான் சனி உச்சமாக இருக்குது ஜாதகத்தில், சனி ஆட்சி பெற்றிருக்கு, இந்த 19 வருஷம் எனக்கு ராஜயோகத்தை தரும் என்று எண்ணிருக்கையில், ஏதோ இன்னொரு ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருக்குது, சனி வந்து பாதிப்போடு வக்கரம் பெற்றிருக்கு, சனி கேதோட சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம வந்துட்டு ஒப்பீடு பார்க்கும்போது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தை நம்ம சேஃப்டியாக இது நல்லாயிருக்கும், மறைவு பெற்றிருக்கு, பாதிப்பு அடைஞ்சிருக்கு, வக்கரம் பெற்றிருக்கு, இது நல்லா இருக்காதுன்ற ஒரு கணக்கில் நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த ஜாதகன் ஒரு வேலைக்கு போகிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை சம்பாதிக்கிறாரு, ஒரு வீடு வாங்குறாரு, வாழ்க்கை முடியுது. இந்த ஜாதகன் சாதனைகளை செய்கிறார். ஒரு சாதாரண நிலையில் ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு சாதாரண ஒரு இடத்துல வேலைக்கு சென்று மிக உச்சபட்சமான ஒரு இடத்தை நிலையை அடைந்து ராஜயோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கு தான். ஒரு பாதகாதிபதி இருக்காரு, அவர் மறைவு ஸ்தானத்தை போய் அமர்ந்திருக்காரு. 6, 8, 12ஆம் அதிபதி இருக்காங்க, அவங்க மறைவு ஸ்தானத்தை போய் அமர்ந்திருக்காங்க. ஒரு கெட்ட பாவம் சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் பாவங்கள், பாதகஸ்தானம் பாவங்கள், இந்த பாவங்கள் அதிபதிகள் 6, 8, 12ஆம் அமையும் பொழுது திதிசூனியமும் சேர்ந்து அடையும் பொழுது அந்த ஜாதகனுக்கு அந்த யோகம் மிக சிறந்த ராஜயோகத்தை தெரிகிறது. இந்த பல ஜாதகங்களை பார்க்கும்போது கிரகங்கள் சாதாரண வலிமையில் இருக்குது, ஆனால் அந்த கிரகத்துக்கான அமைப்பு மீன லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு அஷ்டமி தேதியில பிறந்திருக்காங்க. அஷ்டமி தேதிக்கு வந்துட்டு புதன் திதிசூனி அதிபதி, செவ்வாய் இருக்கு, கேது இருக்கு.
இந்த புதன் திசை ஆரம்பித்த பிறகு அடுத்தடுத்து திருமணம் ஆவதில் பிரச்சனை, விரும்பிய ஒரு பையனை திருமணம் பண்ணல, என்கேஜ்மெண்ட்டு நடக்கிறது நின்று போகுது, ஆகிட்டே இருக்குது, தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது. எனக்கு சுத்தமாக வந்து வேலையே செய்யலையா, யோகமே செய்யலையா என்ற ஒரு கேள்வியோட ஒரு பெண் என்ன ஜாதகம் பார்த்தாங்க. புதன் திசை உங்கள் ஜாதகத்தை எந்த திசையாக இருந்தாலும் உயிர் காரகத்துவம் பாதிக்கப்படுகிறதா, பொருள் காரகத்துவம் பாதிக்கப்படுதா? நீங்கள் வாழ்க்கையில் வந்து யோகமான வாழ்க்கை வந்து பொருளை வைத்து நீங்கள் முடிவு பண்ணுறீங்களா, உயிரை வச்சு முடிவு பண்ணிடலாம்? ரெண்டு தான் வாழ்க்கை. இப்போ இது இரண்டு காரகத்துவங்களும் சேர்ந்து ஒரு ஜாதகனுக்கு அமையுமானா ரொம்ப கஷ்டமான ரேரான விஷயம்தான். ஒரு நல்ல நேரம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும், கெட்ட நேரத்தை திருமணம் நடக்காதுன்னா வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டு இறக்குறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறகுது, பேரம்பேத்தி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ நல்ல நேரத்துக்கும் கெட்ட நேரத்துக்கும் திருமணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். ஏழாம் அதிபதி 6ல் இருக்காருங்க, எனக்கு புதன் திசை வேலை செய்யாதா, இன்னும் எனக்கு 15 வருஷம் இருக்கு, என் வாழ்க்கை அவ்வளோதானா கேட்கும்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து சுகத்தை கெடுக்கும். நாலாம் அதிபதி 6ல், நாலாம் இடம் சுகம். நாலாம் இடம் வந்து நம்மளுடைய மனம், எந்த அளவுக்கு நம்ம மனசில் ஒரு கான்ஃபிடண்ட்டாக வாழ்க்கையை வாழ்கிறோம், நமக்கு கிடைச்ச வாழ்க்கை எந்த அளவுக்கு உணர்ந்து கடவுளுக்கு நன்றியோடு வாழ்கிறோம் சொல்லக்கூடிய நாலாம் இடம். இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் சென்றிருக்காரு, ஏழாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல சென்றிருக்காங்க. இது என்ன பண்ணுதுன்னா சுகத்தை கெடுக்குது, உயிர் காரகத்துவத்தை கெடுக்குது. ஜாதகத்தில் நான் கேட்டது என்னன்னா, இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுடைய மாத சம்பளம் ஒரு 40,000 இருக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு 50,000 மாதம் நான் வாங்குறேன் சொன்னாங்க. அப்போ இந்த புதன் வந்து திசை ஸ்டார்ட் ஆரம்பிக்குது, உங்களுக்கு நாலாம் இடம் சுகத்தையும் ஏழாம் இடம் வந்து பார்ட்னரை தேடிட்டே இருக்கீங்க, கிடைக்க மாட்டுது, அது ஒரு பிரச்சனையாகுது. இதில் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதான், இது மாற்ற முடியாது உங்களுக்கு ஜாதகத்தை. ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் யாரையும் கையேந்தாத நிலைமைக்கு ஃபியூச்சர்லேயும் பொருளாதாரத்தில் இன்றைக்கி 50,000 வாங்குறது 1 லட்சம் சம்பளத்தை வாங்குற அளவுக்கு தான் வாழ்க்கை போகும். அப்போ ஒரு தசை நல்லா இருக்கு நல்லா இல்லை என்பது வந்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ண முடியாது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து கிரகம் மறைஞ்சிருக்கு, அந்த மறைஞ்ச கிரக சூன்யம் பெற்ற கிரகமாக அந்த கிரகம் எந்த பாவம் சம்மந்தப்பட்டதோ அந்த சம்மந்தப்பட்டதை நம்ம வாழ்க்கையில் வந்து இழப்புகள் இருக்கும் தான், தாமதமாக கிடைக்கும் தான். திருமணமாகட்டும், சிலருக்கு திருமணமாகி குழந்தை லேட்டாகத்தாகட்டும், இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனையாகட்டும், ஆட்டிசம், ஒரு கிரகம் கெட்ட கிரகம் ஒரு வீட்டில் போய் அமர்ந்திருக்கு யோகம் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து கெட்டு அவன் நல்லவனா மாதிரி ராஜயோகத்தை வளர்க்குறான்னா அது நமக்கு பொருளாதார ரீதியாக வாழ்க்கையை தருகிறது.
ஆனால் காரக ரீதியாக வாழ்க்கையை தருவது தான் பிரச்சனை இருக்குது. யோகமான கிரகமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். திதிசனியம் பெற்றிருந்தோ ரொம்ப யோகத்தை தரக்கூடிய திசை, தொட்டதெல்லாம் நான் ஒரு தொழில் ஆரம்பிப்பேன், ரெண்டு தொழில் ஆரம்பிக்கேன், நான் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஏதோ ஒரு கற்பனையில் நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி பெருசாக ஜெயிச்சிடலாம் அந்த திசையை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த திசை உங்களுக்கு ஒன்றுமே பண்ணல, சாதாரணமாக அந்த திசை வந்து கடந்து செல்கிறது. ஜாதகத்தில் ஒரு சுப கிரகம் வக்கரம் பெற்று திசை வரும்போதோ, ஒரு சுபகிரகம் கேந்திரங்களிலிருந்து கேந்திரம் திரிகோணங்களிலிருந்து திசை வரும்போதோ அதன் பலன்கள் வந்து பெரும்பாலும் பெரிதாக இருப்பதில்லை. அதே ஒரு பாவகிரகம் கெட்டிருந்து, அதாவது வக்கரமாகி இருந்தோ, அந்த பாவகிரகம் 6, 8, 12ஆம் அதிபதியாக இருந்தோ, பாதகாதிபதியாக இருந்தோ அவங்க வந்து திசைகள் வருதுன்னா நிச்சயமாக அந்த திசை வந்து எதிர்பாராத செல்வ வளத்தையும் சுகபோகம் வாழ்க்கையும் நமக்கு தருகிறது. நன்றி, வணக்கம்.